Second second round match Orathanadu versus Pookollai.
செய்யப்பட்ட நடுவர்கள்.
Opening பேட்ஸ்மேனா விஸ்வா, நான் ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ். ஃபர்ஸ்ட் பவர் பிளே போட்டு ஸ்டார்ட் பண்ண பசீர். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டருக்கு பக்கத்தில் போச்சு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு நான்கு ரன்கள்.
நல்ல எஃபர்ட்டை போட்டு பார்த்தாரு ஃபீல்டர், பட் ஸ்டாப் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் பால்லே பவுண்டரி அடிச்சிருக்காரு விஸ்வா. ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு ஒரத்தநாடுக்காக. பாலோட செகண்ட் ஒன் உடச்சு போட்டார். இந்த மாதிரி சூப்பராக கிளாசிக்காக ஆடினார். அங்கே பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ், பவுண்ட்ரி போயிடுச்சு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு பவுண்டரி விஸ்வா பேட்டில் இருந்து வந்திருக்கு.
நான்கு. அடுத்தது
ஃபர்ஸ்ட் பால் என்ன ஆயிடுச்சுன்னா ஒயிட் ப்ளஸ் ஸ்பைஸில் ஒரு ரன். தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
அற்புதமாக லெக் அடிக்கப்பட்ட கேட்சுக்கான வாய்ப்பு.
அங்கே மிட் விக்கெட்டில் நல்ல டேக்கன். அங்கே நீலகண்டன் மறைச்சிட்டாரு.
அருமையானதொரு பிடி.
ஃபர்ஸ்ட் பாலில் விக்கெட்டை பறி கொடுக்குறாரு. பேட்ஸ்மேனா கபிலாஸ். இந்த பேட்ஸ்மேன் தாங்க போன ரவுண்டு மேட்ச்சில் இருபத்தி நாலு அடிக்கணுங்கிற போது மேட்சை முடிச்சு கொடுத்தாரு.
ஹலோ, அடுத்த பந்து
அப்படியே கடைசி ஒரு ஓவரில் ரிசல்ட்டை புரட்டி போட்ட பேட்ஸ்மேன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் நம்ம டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பசீர்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் தூக்கி போட்டிருக்காரு. அங்கே கட்டுக்கு போயிருக்காரு.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து, ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் ஒரு பவுண்டரி. விஸ்வா பேட்ல இருந்து வர மூணாவது பவுண்டரி. இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது.
மீண்டும் ஒரு நான்கு.
முதல் ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
மூன்று பந்துகளை சந்தித்து மூன்று ரன்களை அடித்துள்ளார் அந்த மட்டையாளர்.
ரெண்டாவது ஓவர் போட சுதன், ஸ்ட்ரைக்கில் கபிலாஸ். ஃபர்ஸ்ட் ஒன் அங்கே டைமிங் கொடுத்தாரு. அந்த மண்ணில் குத்தி ஸ்டாப் ஆயிடுச்சு.
அற்புதமாக ஆஃப் அடிக்கப்பட்ட பந்து
நல்ல ஷாட்டு தான். ஸோ மண்ணில் ஸ்டாப் ஆகலைன்னா கண்டிப்பாக பவுண்டரி போயிருக்கோம். அங்கே ஃபீல்டர் வெளிலேருந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு. அங்கே விக்கெட்டானு பார்த்தா த்ரோ கரெக்டாக வரல.
நேர்த்தியாக மூன்று ஓட்டங்களா?
மூணு ஓடி எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தூக்கி விட்டு போயிருக்காரு.
அற்புதமாக லெக் திசையில் தட்டிவிடப்பட்டு ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
கேப்பில் அங்கே ஃபீல்டர் ஹரி இருக்கார்.
இரண்டாவது ஓட்டத்திற்கான வாய்ப்பு இருக்கா?
நல்லா ஸ்டாப் ஃபஸ்ட் அட்டம்லேயே எடுத்திருக்காரு. ஒரு ரன்.
இல்லை.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அதே பிளேயரை தேடி போயிருக்கு.
ஆமா ஆமா, நன்கு அடிக்கப்பட்ட பந்து.
இங்கே அம்பேர் விழுந்துட்டாரு.
அம்பையர் பாவம் ஏற்கனவே உடம்பு சரியில்லை பார்த்து.
ரொம்ப க்ளோஸாக போச்சு. ஒரு ரன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் சூப்பரான இடத்துல லெக்கட்டராகவும் போட்டிருக்காரு.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
சுதன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை இன்சைட் எட்ஜில் விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு விஸ்வா.
ஆஹா, நேர்த்தியான பந்து வீச்சு. போல்.
நீ பேட்ஸ்மேனா குட்டி. ஸோ நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சவிக்கரான டெலிவரி செம்ம பேஸ் போட்டிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சுதன்.
இத்துடன் ஓவர் நிறைவுக்கு வருகிறது.
இதோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வருது.
இரண்டு ஓவர் முடிவுற்ற.
ரெண்டு ஓவருக்கு இருபது அடிச்சிருக்காங்க. இந்த ஓவரில் ரன் போய்க்கு இந்த ஃப்ளோவை கம்மி பண்ணி விக்கெட்டையும் எடுத்து கொடுத்துருக்காரு சுதன். மூணாவது ஓவர் பட நீலு. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
அற்புதமாக திசையில் அடிக்கப்பட்டது, கேட்சுக்கான வாய்ப்பு.
அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன்.
Super catch, Spiderman catch, very good, நன்றி.
சூப்பரான கேட்ச், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. First பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு நீலு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கிருபா. ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு பால்.
அற்புதமாக ஸ்ட்ரைக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்களை பெறுவார்கள் என்று பார்ப்போம்.
ஸ்டாப் பண்ணிட்டாரான்னு பார்த்தா எஸ், நல்லா ஸ்டாப்.
அங்கே ஒரு தடுமாற்ற பணி இருந்தால்.
ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அகைன் லாங் ஆன் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
போன முறை லாங் ஆஃபாக இருந்துச்சு.
ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர். இரண்டாவது ஓட்டத்திற்கான வாய்ப்பா?
நல்ல த்ரோ. இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் ஆறாக கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு.
அற்புதமாக ஸ்ட்ரைக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, கேட்சுக்கான வாய்ப்பு இல்லை.
ஆறு. ஸோ இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு சிக்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆறு. சற்று கூடுதலாக.
கிருபா பேட்டில் இருந்து வந்திருக்கு.
இந்த முறை அடிச்சிருக்க.
மூணு ஓவருக்கு முப்பது அடிச்சிருக்காங்க. ஒரு பவுலர் மட்டும் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சுதனு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முந்திரவன் நல்லா போட்டிருந்தாரு. எஸ், அவருக்கு தான் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் நீ பேட்ஸ்மேன் சைக்கிள டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. அங்கே யுவராஜ் விரட்டி பார்ப்பாரு. ஃபர்ஸ்ட் டைமில் எடுத்துருந்தா அங்கே ரன் அவுட்டாக கூட மாற்றிருப்பாங்க. ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் இப்போ சைக்கிளில் கிருபா. இந்த முறை அடிச்சிருக்காரு. அந்த செவுத்துல பட்டா ஓடி தான் எடுக்கணும். ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் ஹரி விரட்டி வந்திருக்காரு. விக்கெட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டார் கிருபா. ரெண்டு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
அடிக்கப்பட்ட வந்து கேட்சுக்கான வாய்ப்பு, நேர்த்தியான ஒரு கேட்ச்.
அங்கே நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நான் கிளியர் பண்ணிருச்சேன்னு நினச்சேன். ரன்னிங் கேட்ச், சரியான கேட்சை நீல பிடிச்சிருக்காரு.
அவருக்கு டப்பு கொடுக்குறாரு இவரு. முதல்ல இங்க இருந்து ஒரு கேட்ச் பிடிச்சாரு, அவருக்கு டப்பு இவர் கொடுக்குறாரு.
அகைன் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மதி. இந்த முறை கேட்சான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாரு. Dot ball. Next one இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் விழுந்திருக்கு. ஃபீல்டை விரட்டி போகணும், இல்லை ரெண்டு ரனுக்கு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
பந்து ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர். இரண்டாவது ஓட்டத்தை பெறுவார்கள்.
யுவராஜ் ஃபாஸ்ட்டாக விரட்டி போனார். ஆனால் இங்கே பேட்ஸ்மேனும் ஃபாஸ்ட்டாக வந்துட்டாங்க. ரெண்டு ரன். நாலு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க Orathanadu. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட இபி. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். போன பால்ல ஒயிடு ப்ளஸ் பைஸில் நாலு ரன் ஃபோர் போயிருக்கு. மொத்தமாக போன பால்ல அஞ்சு ரன். ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு. ரன் ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. பேட்ஸ்மேன் மேலே பட்டு போன காரணத்தினால டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு மிட் விக்கெட்டில். பவுண்டரிக்கான சான்சர் பார்த்தா அங்கே ஃபீல்டில் விரட்டி பார்த்தாரு. ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. இந்த ஓவரில் வர இரண்டாவது பவுண்டரி இந்த மாதிரி பேட்டில் பதிவு பண்ணியிருக்காங்க.
நேர்த்தியானது நான்கு.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சுதன் இருக்காரு. ஒரு ரன்னுக்கான ட்ரையாக இருக்கும். ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. ஒரு ரன்னை மாற்ற பார்க்குறான்னு பார்த்தா அந்த எண்ணில் அடிக்கலை, வச்சுட்டாரு. கடைசி ஒரு காரணத்தினால எக்ஸ்ட்ரா போகக்கூடாதுன்னு ஒரு ரன். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. ரீபால். இந்த முறை ஹெஜ்ஜு மட்டும் மாதிரி வாங்கி போயிருக்கேன்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
இங்கே லாங் ஆனில் ஃபீல்டை விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க.
எத்தனை ஓட்டங்களை பெறுவார்கள் என்று பார்ப்போம். ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
ரெண்டு ரன் ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இரண்டாவது ஓட்டத்துக்கான வாய்ப்பு.
இந்த எண்ணில் அடிக்கிறாரா?
இரண்டு ஓட்டங்களையும் பெற்றுவிட்டதாக நினைக்கிறேன்.
ரெண்டு ரன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. கேட்சா ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு ஆறு.
அற்புதமான ஷாட், அற்புதமான சிக்ஸ்.
ஸோ இந்த பேட்ஸ்மேன் சைஸாக மேட்சை மூவ் பண்ணி கொண்டு போயிட்டாரு ஒரு பக்கமாக.
நேர்த்தியானது ஆறு.
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க Orathanadu.
ஓட்டங்களை பெற்றால் பூக்கொல்லை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
ஐம்பத்தி ஏழு டார்கெட் ஃப்ரம் பூக்கொல்லை. மேட்ச் பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். வானம் வேற ரொம்ப இருட்டிக்கிட்டு வருது. ஸோ மழை வராமல் இருந்துட்டா நல்லா இருந்துடும். இந்த ஒரு மேட்ச்சு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆடு ஆடு
ஸ்ட்ரைக்கில் மணி, நான் ஸ்ட்ரைக்கில் ஹரி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Diwakar. First over first one first பாலே சுவிட்சுக்கு திரும்பினாரு. உடம்புல தான் பட்டிருக்கு. ரெண்டு ஓடலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து ரிவர்ஸ் முறையில் அடி
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல ஆப்போசிட் விண்டு போகுமான்னு பார்த்தா ஃபீல்டர் போனார்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து பவுண்டரியே சென்றது.
பாலே ஒரு மாதிரி குத்தி இந்த பக்கம் வந்துருச்சு.
இரண்டு ஓட்டங்களை பெறுகின்றன.
ரெண்டு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பிச்சு உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு ரன் ஓட ட்ரை பண்ணுவாங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரிவர்ஸ் முறையில் அடிக்க எத்தனைத்தார்.
எஸ், அதுதான் நடந்திருக்கு. ஒரு ரன்.
பந்து மட்டையில்
நெக்ஸ்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த ஹரி இப்போ ஸ்ட்ரைக்கில் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பின்னாடி அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காங்க லாங் ஆனில்.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறுவார்கள் என்று பார்ப்போம்.
நல்லா ஸ்டாப் வரன்.
ஒரு ஓட்டங்களை.
ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன்றுன்னு நினைக்கிறேன். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஆப்போசிட் விண்டில் போயிருமான்னு பார்த்தா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு, நிச்சயம் ஆறு.
கடைசி பாலில் ஒரு ஆறோட முதல் ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
இத்துடன்
ஃபஸ்ட்டு பாலே ஒரு ஒய்டு போயிருக்கு.
அடுத்த பந்து
ரெண்டாவது ஓவர் போட கமல். ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பு.
அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை இன்சைடு எட்ஜானு பார்த்தா ரன் ஓட பார்த்தா ரன் அவுட் ஆயிருக்கும்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பு.
அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிருக்காங்க. முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கமல். சரியான ஆஃப் சைடு அடிச்சிருக்காரு. தேர்ட் ஒன் முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு அங்கே ஃபீல்டர்.
பந்து எத்தனை ஓட்டங்களை பெறுவார்கள் என்று
நல்லா ஸ்டாப் வரேன். அவரோட ஃபோர்த் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்லாம் மணி. இந்த முறை ஒரு ஸ்லோயர் சூப்பரான இடத்துல தெளிவாக போட்டிருக்காரு கமல்.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து ரிவர்ஸ் திசையில் அடிக்க எத்தனைத்தார், பந்து மட்டையில் படவில்லை.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். குயிக்கரான டெலிவரி செம்ம பேஸ் ஜென்ரேட் பண்ணியிருக்காரு.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து நடுவரிடம் முறையீடு.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கமல்.
நடுவர்களே,
ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஓவர் கவர்ஸ்லையும் எக்ஸ்ட்ரா கவர் லாங் ஆஃப்ல ஆஃப் சைடில் ஃபீல்டர் வச்சிருக்காங்க. ஸ்கொயரில் கைமிட்டியாக விட்டு இந்த முறையை அடிச்சிருக்காரு. பவுலர் கையில் போகும்னு நினைக்கிறேன்.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கமல். சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு.
இந்த ஓவரில் இரண்டு ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்துள்ளார் அந்த பந்து வீச்சாளர்.
எக்ஸலண்டான ஒரு ஓவர். ரெண்டாவது ஓவரை நல்லா போட்டிருக்காரு. ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு. ஒவ்வொரு ஓவருக்கும் ரிக்யூர் ரன் ரேட்டு பதினஞ்சு தேவை.
நாற்பத்தி ஐந்து
ஸோ ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு விண்டு ஆப்போசிட்டாக இருக்குது. ஸோ கஷ்டப்பட போகிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். மூணாவது ஓவர் பட கிருபா. ஃபர்ஸ்ட் பால் எங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. நல்ல எஃபர்ட் போட்டு பார்த்தாரு. ஃபர்ஸ்ட் பாலில் ஒரு பவுண்டரி. இந்த பவுண்டரியோட மேட்ச் சைஸை மூவ் பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம்.
பெறுகின்றனர்.
பூக்கொல்லை பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் ரென்னா ரன் அவுட்டான்னு பார்த்தா நல்ல த்ரோ அடிச்சிருந்தாரு. விக்கெட் கொடுப்பாங்க கண்டிப்பாக விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் மணி நகர்ந்து போனார். அங்கே பவுண்டரியான்னு பார்த்தா கீப்பரே போயிட்டார் விரட்டி.
நேர்த்தியாக
ஒரு ரன்னுக்கான சான்ஸஸ் தான் இருக்கும்.
அடிக்க எத்தனைத்தார். எஜ் ஷாட் என்ற முறையில் ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
ஒரு ரன். பேட்ஸ்மேனா சுதன் இவர் தான் மேட்சை ஏதாவது மாற்றி பார்க்கணும். ஏன்னா லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு தான் ஃபேவராக இருக்குது விண்டு. நெக்ஸ்ட் ஒன் இப்போ நான் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டில் கேப்பில் தான் போயிருக்கு.
நேர்த்தியாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்ப்போம்.
ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ரெடியாக வந்திருக்காரு. தெளிவான ஃபீல்டிங், நல்ல ஸ்டாப்.
ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் அங்கே குட்டியே தாண்டி போயிடுச்சு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
ஒரு ஆறு. இவங்களுக்கு தேவையான ஒரு ஆறு அப்படின்னு தான் சொல்லணும். மணி பேட்டில் இருந்து வந்திருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
ஓவர். இத்துடன் ஓவர் நிறைவு பெறுகிறது. மூன்று ஓவர் இலக்கிற்கு இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுள்ளனர்.
மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க பூக்கொல்லை.
மீதமுள்ள
ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிக்கணும். இந்த ஓவர் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு ஓவராக இருக்கும். அங்கே பெரிய டிஸ்கஷன் போய்க்கிட்டு இருக்கு. டிஸ்கஷன் வரைக்கும் மழை வெயிட் பண்ணுமான்னு தெரில.
மேட்ச் ஓவர் போட கமல் ஸ்ட்ரைக்கில் சுதன். ஸோ நல்லா இருக்க போகுது. லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு ஃபேவரான விண்டு ப்ளஸ் நல்லா போட்ட பவுலர். ஃபர்ஸ்ட் பாலே கணிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே பிகைண்ட் ஸ்டம்பில் ஃபீல்டரை ஏமாத்திருச்சு பால். ஃபர்ஸ்ட் பாலே லக்கிலி இங்கே ஒரு பவுண்டரி வந்திருக்கு சுதன் பேட்டில் இருந்து.
நான்கு.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு off cutter dot ball. Off கட்டர்னு சொல்லியிருந்தேன். லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு அதை லெக் கட்டராக மாறும். பாலோட தேர்ட் ஒன் அகைன் உடம்புல தான் போட்டிருக்கு. ஒரு ரன் குயிக்கராக அந்த எண்ணில் அடித்து பார்க்குறாங்களான்னு பார்த்தா அடிக்கலாம். ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை விலைக்கு போய் அடிச்சிருக்காரு. கவர்ஸில் அங்கே தெளிவாக ஃபீல்டர் நிற்கிறாரு.
நேர்த்தியாக வீசியிருக்கிற செய்யப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்ப்போம்.
பால் குத்தி டிபேட் ஆச்சு. ஆனாலும் எக்ஸலண்டான ஃபீல்டிங் பட் சூப்பரான ஃபீல்டிங். ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்களை.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை ஸ்டம்புக்கு குலசா வந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. வேல்யூபிள் டாட் பால் இந்த நேரத்தில் பதிவு பண்ணியிருக்காரு கமல். நாலாவது ஓவரோட last one more step out பண்ணி போய் லாங் ஆப்பில் குவாலிட்டியான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
ஷாட், சூப்பர் ஷாட். இந்த ஆறுக்கு ஆறு உங்களுக்கு மேல் கொடுக்கலாம்.
ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு ஆறு அப்படின்னு தான் சொல்லணும். மேட்சை சைஸாக எந்த விதத்துலையும் விட மாட்டேங்கிற மாதிரி அடிக்க இருக்காரு மணி. ஆறு பாலுக்கு இருபது அடிக்கணும். இந்த மேட்ச்சில் முக்கியமாக வரும். எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். விஸ்பா வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் கடைசி ஓவர் போட. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சில் இதே மாதிரி ஸ்கோரில் தான் Orathanadu வின் பண்ணி போனாங்க. இந்த மேட்ச் கோட்டைக்காடு வின் பண்ணுறாங்களா இல்லை Orathanadu அந்த போடுறாங்களான்னு பார்க்கலாம்.
மழை
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு சுதன் பேட்டில் இருந்து ஒரு ஹியூஜ் ஒன். மூணு சிக்ஸ் தேவை அப்படிங்கிற மேலே ஃபர்ஸ்ட் சிக்ஸை கொண்டு வந்திருக்காரு சுதன். இருக்கு அஞ்சு பாலுக்கு பதினாலு. செகண்ட் ஒன் இந்த முறை லாங் ஆப்பில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கவர்ஸை ஒட்டி போயிருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் பெறுவார்கள் என்று பார்ப்போம்.
பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஸ்டாப் ஆயிருக்காங்களா? ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட் ஆயிருக்கு. ஸ்டாப் ஆயிருக்காரு மணி. ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காரு. மணி இருக்க பாலுக்கு பதிமூணு. இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கீப்பர் குயிக்கராக போயிருக்காரு. ஒரு ரன் ஒரு கன்ஃபியூஷனை உண்டாக்கிட்டாங்க. ஸோ குமரேசன் தான் சைக்கிளில் இருக்கணும். நீ பேட்ஸ்மனா குமரேசன் உடச்சி போட்ட பால் உடம்புல பட்டு போயிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், செலவு பண்ணிட்டாங்க ஒரு ரன். ரெண்டு பாலுக்கு பதினொன்று அடிக்கணும். இந்த பால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் பாலாக இருக்குமான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்லோயரை கண்ணிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு ஆறு. ஸோ நல்லா போய்க்கு இந்த நேரத்தில் ஒரு ஸ்லோயை ட்ரை பண்ணாரு. அதை மணி கண்ணிச்சு அடிச்சிருக்காரு.
ஒரு பைந்துக்கு ஐந்து, ஒரு பைந்துக்கு ஐந்து,
ஸோ மேட்சை அகைன் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு பாலுக்கு அஞ்சு ரன் அடிக்கணும். பவுண்ட்ரி அடித்தா சூப்பர் ஓவர் நினைக்கிறேன். சூப்பர் ஓவர் தான் சொல்லியிருக்காங்க.
ஐந்து.
கடைசி ஒரு பாலுக்கு அஞ்சு. மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். மணி கடைசி வரைக்கும் ஹை ப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
பந்தெடுத்து
லாஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான மீட்டு இல்லை, ஸ்டெம்பில் பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். ஹாலில் ஸோ நல்லா எடுத்துகிட்டு போக நினச்சாரு மணி.
Orathanadu அணி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட நாலு சிக்ஸ் அடிச்சாருன்னு நினைக்கிறேன். மேட்சை வின் பண்ண முடியல ஹாலில்.
Orathanadu அணியின் தலைவரும் புனல்வாசல் அணியின் தலைவரும் உடனடியாக மன்றத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ள.
ஸோ இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு போல் டிசைடர் மேட்சுக்கு இரண்டாவது அணியாக முன்னேறி போகிறாங்க Orathanadu.